இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். நீங்கள்லாம் கண்டிப்பாக மறந்திருக்க மாட்டீங்க, ராம்லீலா மைதானத்தில் அண்ணா ஹசாரே என்று சொல்லக்கூடிய ஒரு RSS broker நபர், இவன் என்ன பண்ணான்னா, congress ஆட்சி காலத்தில் ஏதோ ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்துருச்சு அப்படின்னு RSS கொடுத்திருந்த அஜெண்டாவை செயல்படுத்துவதற்காக ஒரு போராட்டம்ங்கிற ஒன்றை வந்து ஒரு நாடகத்தை வந்து அரங்கேற்றினான். இன்னைக்கு 11 வருஷமாக இந்திய மக்கள் அவனை தேடிட்டு இருக்கிறாங்க. இந்த அண்ணா ஹசாரே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புரோக்கர் பயலை அவன் எங்கே இருக்கிறான் எங்கன்னு நமக்கு தெரியவே தெரியாது. ஆனால் congress ஆட்சியை அகற்றி பாஜக மீண்டும் ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்கு அந்த போராட்டத்தின் மூலமாக மக்களை ஏமாற்றியது RSS அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ மோடியினுடைய ஆட்சியை அகற்றுவதற்காக மக்களுடைய உண்மையான போராட்டம் ஒன்று டெல்லி ராம்லீலா மைதானத்தில் வெடித்திருக்கிறது. அந்த நிகழ்விற்கு ராகுல் காந்தியும் priyanka gandhi யும் மல்லிகார்ஜுன கார்கேவும் தலைமை தாங்கியிருக்கிறார்கள். நீங்கள் சமீப காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா SIR பற்றி பேசுகிறார்கள், தேர்தல் ஆணையத்தினுடைய மோசடிகள் குறித்து பேசுகிறார்கள். congress கட்சி பேசிட்டு தான் இருக்கு, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வாக்குச்சீட்டு பற்றி பேசியதில்லை. வாக்குச்சீட்டின் முறையில் தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிறத congress கட்சி பெருசாக பேசியிருக்கா அப்படின்னா பேசினதில்லை. EVM குறித்து பெரிய அளவில் பேசியிருக்கிறாங்க அப்படின்னா கடந்த இப்போ நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் EVM குறித்த சில சந்தேகங்களை வந்து ராகுல் காந்தி ஆழமாக பதிவு செய்திருந்தார். ஆனால் பெரிய அளவில் அதை முன்னெடுத்திருக்கிறாங்களான்னா இல்லை. ஆனால் இந்த ராம்லீலா மைதானத்தில் லட்சக்கணக்கான மக்கள், நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் மெய் சிலிர்த்து போயிடுவோம். அந்த அளவிற்கு congress கட்சிக்கு பின்னால் அணிதிரண்டிருக்கக்கூடிய இந்திய மக்களை நாம் பார்க்க முடிந்தது. அந்த கூட்டத்தில் தான் தெள்ளத் தெளிவாக priyanka gandhi அவர்கள் மோடியை, அமித்ஷாவை, RSSஐ, தேர்தல் ஆணையத்தை பார்த்து ஒரு மிக முக்கியமான கேள்வியை முன்வைக்கிறாங்க. அது என்ன கேள்வி அப்படின்னா, ஒரே ஒரு முறை உங்களுக்கு துணிச்சல் இருக்கும் என்றால் இந்தியாவில் நீங்கள் வாக்குச்சீட்டு முறையில் தேர்தல் நடத்துவதற்கு தயாரா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இப்போ கேள்வியை கேட்டால் அமித்ஷாவுக்கு பிடிக்காது, மோடிக்கு பிடிக்காது, RSSக்கு பிடிக்காது. நமக்கு தெரியும், பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி இதே மாதிரி வாக்கு திருட்டு குறித்து அமித்ஷாவினுடைய முகத்தை பார்த்து, எப்பா முடிஞ்சதுன்னா 1 to 1 ஒரு விவாதம் நடத்தி பார்க்கலாமான்னு கேட்டதும் இந்த துள்ளி ஆடி நடுங்கி விரைத்து போய் வேர்வை கொட்டி பேச முடியாமல் திக்கி திணறி கோபத்தினுடைய உச்சத்தில் போய் சாமி ஆட்டம் ஆடின அமித்ஷாவை நம்ம பார்த்தோம். ஏன்னா இவங்க ரொம்ப பயந்தாங்குள்ளிங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரியே கிடையாதுங்க. ஏன்னா கேள்விகளை எதிர்கொள்வதற்கு துணிச்சலற்றவர்கள். ஏன்னா அவ்வளவு பெரிய இப்போ மோசமான மக்கள் விரோத செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை அம்பலப்படும் போது இவங்களால் தாங்கிக்க முடியல. அதனால தான் இவங்க ஊடகங்களையும் எல்லாத்தையும் வந்து வாங்கி கையில் வச்சிருக்கிறாங்க. இப்போ இன்னொரு மிக முக்கியமான செய்தி, priyanka gandhi அவர்கள் பேசுனதுக்கு அப்புறம் திரும்ப வந்து ராகுல் காந்தி அடுத்ததாக பேசுகிறார். ராகுல் காந்தி பேசுறதுல தான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, போர்ட் பிளேயரில் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய மோகன் பாகவத் போய் ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறான். என்ன பேசுகிறான் தெரியுமா? இந்தியா என்று சொல்லக்கூடிய நாடு நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சத்தியமேவ ஜெயதே, வாய்மையே வெல்லும், உண்மை வெல்லும், அகிம்சை வெல்லும். இதான் காந்தியார் நமக்கு கற்றுக் கொடுத்தது, இந்தியா நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருப்பது. ஆனால் இந்த மோகன் பாகவத் போர்ட் பிளேயரில் போய் என்ன சொல்லியிருக்கிறான் தெரியுமா? அவன் பேசுகிறான், உலகம் வந்து உண்மையெல்லாம் வந்து பார்க்கறதெல்லாம் கிடையாது, சக்தி அதிகாரம் யார் கையில் இருக்கோ அவங்களத்தான் உலகம் உற்று நோக்குகிறது. அப்படின்னா அதனுடைய பொருள் என்னன்னா, ஆர்எஸ்எஸ் கையில் அதிகாரம் இருக்குது. அதிகாரம் இருந்தால் எவ்வளோ பெரிய பித்தலாட்டத்தை வேணுமானாலும் நாங்கள் பண்ணுவோம், எங்களை கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லை. இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, திருப்பரங்குன்றத்தில் நீ வந்து கொடுத்துதாகணும். அவன் இவனே ஆர்டர் போடுறான், இவனே சொல்கிறான் இந்த மாதிரி தான் நடக்கணும்னு அவன் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறான் வர்றதுக்கு முன்னாடியே. எவ்வளோ பெரிய கொழுப்பு இருக்கணும் பாருங்களேன். அது தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டு விஷயத்தில் பேசுகிறான் ஆர்எஸ்எஸ்காரன். அப்போ நீங்கள் பார்க்கணும், rahul gandhi தெளிவாக சொல்கிறார், சத்தியமேவ ஜெயதே, வாய்மையே வெல்லும் என்று சொல்லக்கூடிய நம்முடைய நாட்டில் ஒருத்தன் வந்து பேசுகிறான், ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை சார்ந்த ஒருத்தன் வந்து பேசுகிறான், இல்லை இல்லை உண்மையெல்லாம் வெல்லாது, இங்கே வெல்லக்கூடியது என்பது அதிகாரம் மட்டும்தான் ஆர்எஸ்எஸ்காரன் பேசுகிறான். அப்போ அந்த அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு எத்தகைய பித்தலாட்டத்தை வேணாலும் நாங்கள் பண்ணுவோண்டா அப்படின்னு அவன் சொல்கிறான். rahul gandhi பேசி இருக்கக்கூடிய அந்த வீடியோவை பாருங்க.
ये विश्व सत्य को नहीं शक्ति को देखता है। जिसके पास शक्ति है उसे माना जाता है। ये मोहन भगवत की सोच है, ये विचारधारा आरएसएस की है। हमारी विचारधारा, हिंदुस्तान की विचारधारा, हिंदू धर्म की विचारधारा, दुनिया के हर धर्म की विचारधारा कहती है कि सत्य सबसे जरूरी है। और भगवत कहता है सत्य का कोई मतलब नहीं है, सत्ता जरूरी है। इस बात की लड़ाई हो रही है हिंदुस्तान में।
rahul gandhi தெளிவாக சொல்கிறாருங்க, இந்தியாவில் வீழ்த்தப்பட வேண்டியது ஆர்எஸ்எஸும் பாஜகவும், அதற்காக நாங்கள் உண்மையின் வழி அகிம்சையின் வழி நாங்கள் போராடிக்கொண்டே இருப்போம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக rahul gandhi சொல்லியிருக்கிறார். மல்லிகார்ஜுன கார்கே இன்னும் ஒருபடி, அவர் ரொம்ப பழைய ஆள் இல்லையா, பழைய congress காரர், அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, bjp ஆர்எஸ்எஸ் கும்பல் வந்து தேச துரோகிகள், அதில் இருக்கிறவன் எல்லாருமே தேச துரோகிகள். அது இந்திய மக்களே அதை ஒப்புக்கொள்வார்கள் இல்லையா? தேச துரோகிகள் தான். மக்களை மதத்தின் பெயரில் இல்லையா, பல்வேறு விஷயங்களுடைய பெயரில் பிளவுவாத அரசியலை செய்து கொண்டிருப்பவர்கள் தேச துரோகிகள் தான். சந்தேகம் இருக்க முடியுமா? தேச துரோகி. அதை வந்து மல்லிகார்ஜுன கார்கே கோடிட்டு காட்டக்கூடிய காட்சியை நம்ம பார்த்தோம்.
ஒட்டுமொத்தமாக நீங்கள் அந்த வீடியோலாம் நீங்கள் முடிஞ்சால் போய் பாருங்கள். அங்கே வந்திருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க, வாக்கு திருட்டை செய்திருக்கிறார்கள், வாக்கு திருட்டின் மூலமாகத்தான் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருக்கிறார்கள், இவிஎம்ஐ வைத்து பிழைப்பு நடத்துகிறார்கள், தேர்தல் ஆணையத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள், எஸ்ஐஆர் கொண்டு வருவதே மீண்டும் மீண்டும் மோடியினுடைய ஆட்சி, பாஜகவினுடைய ஆட்சி இந்தியாவில் வருவதற்காகத்தான், பித்தலாட்டங்களும் பொய்களின் மூலமாகத்தான் இவர்கள் மீண்டும் மீண்டும் ஆட்சி பொறுப்பிற்கு வந்திருக்கிறார்கள் என்பதை கோபம் கொப்பளிக்க மக்கள் பேசியிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அது இன்னொன்று பாருங்க, இவங்க இப்போ இந்த ராகுல் காந்தியினுடைய ராம்லீலா மைதானத்தில் நடந்த இந்த வாக்கு திருட்டிற்கு எதிராக நடந்த ஒரு மிகப்பெரிய மக்கள் போராட்டத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனை ஊடகங்கள் லைவாக காண்பித்திருக்கிறார்கள் சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் சமூக ஊடகங்களில் நேற்றைய தினம் மக்கள் அதிகம் பார்த்த நிகழ்ச்சி எது தெரியுமா? ராகுல் காந்தி அவர்களுடைய இந்த ராம்லீலா மைதானத்தில் நடைபெற்ற ஓட்சோரிக்கு எதிரான நிகழ்வைத்தான் இந்திய மக்கள் அதிகமாக பார்த்திருக்கிறார்கள். அப்போ அந்த அளவிற்கு மிக முக்கியமான நிகழ்வாக இது மாறியிருக்கிறது. நான் ஆரம்பத்தில் சொன்னதை சொல்லி முடிச்சிடுறேன். ராம்லீலா மைதானத்தில் தான் RSS புரோக்கர் பயலாக இருக்கக்கூடிய அண்ணா ஹசாரே என்று சொல்லக்கூடியவன் ஒரு நாடகத்தை போட்டு மக்களை ஏமாற்றி மோடி ஆட்சி பொறுப்பிற்கு கொண்டு வந்தான். இப்போது அதே ராம்லீலா மைதானம் மோடி ஆட்சியை அகற்றுவதற்கான களமாக மாறியிருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.